வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் தமிழ்நாடு அறுபது, எழுபது, எண்பது வயது அரசு ஊழியர்களுக்கு சார்ந்து வெளியான மூன்று புதிய அறிவிப்புகள் சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். வருமான வரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஏஒய் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து ஒரு சில கருவூலங்களில் அட்வான்ஸ் டாக்ஸ் பிடித்தம் செய்ய ஓய்வூதியர்களுக்கு நெருக்கடி கொடுத்து வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. எனவே வருமான வரி இன்கம் டாக்ஸை செலுத்துவது தொடர்பாக ஓய்வூதியர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவது அவசியமாகிறது. அதாவது பழைய திட்டம் மற்றும் புதிய திட்டம் என்று இரு வகைகளில் வருமான வரி திட்டமானது தற்போது அமலில் உள்ளது. பழைய வருமான வரி திட்டத்தின் கீழ் அறுபது வயதிற்குள் இருக்கக்கூடியவர்களுக்கு ரூபாய் இரண்டரை லட்சத்திற்குள் வரி விகிதம் இல்லை. ரூபாய் ஐந்து லட்சம் வரையில் ஐந்து சதவீதம் வரியும், ரூபாய் பத்து லட்சம் வரையில் இருபது சதவீதம் வரியும், ரூபாய் பத்து லட்சத்திற்கு மேல் முப்பது சதவீதம் வரியும் விதிக்கப்படும். அதேபோல் அறுபது முதல் எண்பது வயதிற்குள் இருக்கக்கூடியவர்களுக்கு ரூபாய் மூன்று லட்சம் வரை வருமான வரி இல்லை. ரூபாய் ஐந்து லட்சம் வரையில் ஐந்து சதவீதம் வருமான வரி, ரூபாய் பத்து லட்சம் வரையில் இருபது சதவீதம் வருமான வரி, ரூபாய் பத்து லட்சத்திற்கு மேல் முப்பது சதவீதம் வருமான வரி செலுத்த வேண்டும். அதேபோல எண்பது வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய அரசு ஓய்வூதியர்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரையில் வருமான வரி இல்லை. ரூபாய் பத்து லட்சம் வரையில் இருபது சதவீதம் வரியும், ரூபாய் பத்து லட்சத்திற்கு மேல் முப்பது சதவீதம் வரியும் செலுத்த வேண்டும். மாத ஓய்வூதியம் நாற்பத்தாறாயிரத்து நானூற்று எழுபத்தி ஐந்திற்கு கீழ் பெறுபவர்களுக்கு டிடிஎஸ் பிடித்தம் என்பது வராது. ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் ரூபாய் ஐம்பதாயிரம் கணக்கில் எடுத்துக்கொண்டு வயது வித்தியாசம் இல்லாமல் இருக்க வேண்டும். மீறி பிடித்தம் செய்தால் கருவூல அலுவலர்களுக்கு கடிதம் கொடுக்க வேண்டும். அதேபோல புதிய வருமான வரி திட்டத்தின் கீழ் பழைய திட்டத்தில் இருப்பவர்கள் புது திட்டத்திற்கு வர விருப்பம் தெரிவித்து வரலாம். கருவூல அலுவலர்களுக்கு கடிதம் கொடுத்தால் போதுமானது. புது திட்டத்திற்கு வயது வரம்பு என்பது கிடையாது. பழைய திட்ட சலுகைகள் புது திட்டத்திற்கு கிடையாது. ரூபாய் ஏழு லட்சம் வரையில் வருமான வரி என்பது கிடையாது. ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் ஐம்பதாயிரம் வந்து can be availed. குடும்ப உறுப்பினர்கள், அதாவது பழைய மற்றும் புதிய வருமான வரி திட்டத்தின் கீழ் வருமான வரி என்பது கிடையாது.
அதே போல் டிடிஎஸ் பிடித்தம் என்பதும் செய்ய முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள், சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.